உலகமெங்கும் வாழும் முருகன் டிவோட்டிஸ் யூடியூப் நேயர்களே, என் முருக பக்தர்களே, என் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த 2025 ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு நலமாக இருக்க விழைகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த புத்தாண்டில் நீங்கள் எல்லா வளமும் எல்லா நன்மைகளும் மன அமைதியும் கிடைக்குமாறு இந்த வருடத்தில் மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் நடைபெறுகின்றது. அதாவது 29/3/2025 அன்று சனி பகவான் மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கிறார். கேது பகவான் 18/5/2025 அன்று கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு இடம்பெறுகிறார். அதே நாளில் ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு செல்கிறார். 14/5/2025 அன்று குரு பகவான் மிதுன ராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறுகிறார். இந்த மூன்று கிரக பெயர்ச்சியினால் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் தாக்கம் ஏற்படும். அந்த தாக்கங்களை பற்றி இந்த காணொளி நாம் காண்போம். மேலும் உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று கூற விரும்புகிறேன். ஒவ்வொருவரின் வாழ்க்கையையும் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுக்தியை தீர்மானிக்குமே தவிர இந்த கோச்சார பலன்கள் தீர்மானிக்காது. இந்த கோச்சார பலன்கள் நான் சொல்வது ஒரு கருவியை தவிர இதை வைத்துக்கொண்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டுமெனில் நீங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுக்தியை வைத்துக்கொண்டே தீர்மானிக்க வேண்டும். துடிப்புள்ள MeshaRasi அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருடம் மிகவும் நன்றாகவே இருக்கின்றது. செல்வங்கள் சேரும், பணவரவு நன்றாகவே இருக்கும். ஆனால் அந்த பணத்தை கையாளுவதில் நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். எதில் முதலீடு செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் பிறந்த கால ஜாதகத்தை வைத்து முடிவு செய்து கொள்ளுங்கள். ஏனெனில் 29/3/2025 அன்று சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்திற்கு வருகிறார். 12ஆம் இடம் அதாவது மீனராசியில் வந்து ராகுவோடு சேர்கிறார். அது உங்களுக்கு நல்லதல்ல. அங்கிருந்து கொண்டு பணத்தை விரயம் செய்ய பார்ப்பார்கள். அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் விரயசனி ஆரம்பிப்பதனால் நீங்கள் வண்டி வாகனம் ஓட்டும் போது மிகவும் கவனத்துடன் இருப்பது நல்லது. போக்குவரத்து விதிகளை மீறாமல் இருப்பது சால சிறந்தது. நீங்கள் பைக் ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டுக்கொண்டு ஷூ போட்டுக்கொண்டு ஓட்டுவது உங்களுக்கும் நல்லது, எல்லோருக்கும் நல்லது. மேலும் கார் ஓட்டும் போது சீட் பெல்ட் போட்டுக்கொண்டு ஓட்டுங்கள். மேலும் யாருக்கும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். உடற்பயிற்சி செய்வது மிகவும் நல்லது. வேலை மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்வது நல்லது. ஏனெனில் 11ஆம் இடத்திற்கு வரும் ராகு உங்களுக்கு அளப்பரிய நன்மைகளை செய்வார், அளப்பரிய செல்வத்தை கொடுப்பார், அளப்பரிய தனவரத்தை கொடுப்பார். அந்த பணத்தை முதலீடு செய்யும் போது நீங்கள் பிறந்த கால ஜாதகத்தை வைத்துக் கொண்டு முதலீடு செய்யுங்கள். உங்களுக்கு வீடு வாகனம் வாங்கும் போது தாய் பத்திரத்தை சரிபார்த்து வாங்குங்கள். குழந்தைகளை கண்காணியுங்கள். குழந்தைகள் எங்கு செல்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதை பார்க்கவும். குழந்தைகள் கடினமாக முயற்சித்தால்தான் வெற்றி கொள்ள முடியும். நல்ல மதிப்பெண்களும் பெற முடியும். சில பேருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனைகள் வந்தால் அதை தள்ளி போடுவது நல்லது, அல்லது விட்டு கொடுத்து போவது நல்லது. மேலும் தாய் தந்தையரின் உடல் நலத்தை கண்காணிப்பது நல்லது, அக்கறை கொள்வது நல்லது. நீங்களும் உங்கள் உடல் நலத்தை ஒரு முறை சோதித்துக் கொள்வது நல்லது. உடற்பயிற்சியும் நடைப்பயிற்சியும் உங்களுக்கு பலவிதத்தில் உதவும். மேலும் உங்களுக்கு அடிவயிறு, முதுகுத்தண்டு, நரம்பு கோளாறு போன்ற பிரச்சனைகள் வரலாம். திருமணம் ஏற்படும் பாக்கியமும் உண்டு. காதல் கைகூடும். இந்த வருடம் உங்களுக்கு மிகவும் நன்றாகவே இருக்கிறது. சில காரியங்களை பலமுறை முயற்சி செய்தால்தான் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதை கண்டிப்பாக ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். அதாவது முயற்சி திருவினையாக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வருடம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும்.